பிரதருக்கு ஒரு டைம் கொடுத்தாங்க கொடுத்தாங்களா? காமனர்னா காமனர், இவங்களுக்கு ஒரு காமனர். ஆனா எனக்கு டைம் கொடுக்கல, எப்ப முடிக்க முடிவு பண்றதுதான். அல்லேலூயா. புரியுதுங்களா? நான் எப்ப முடிக்குன்னு எனக்கு யாரும் டைம் சொல்லவே இல்லை. கடைசியில வர்றவங்களுக்கு அது பிளஸ். அல்லேலூயா. எப்படி நான் எப்ப முடிக்கணும் நினைக்கிறேனோ அப்பதான் நீங்க வெளில போலாம். சீக்கிரம் முடிஞ்ச கவலைப்படாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உபவாசம் என்பது தேவனோடு நாம வருத்தி, நம்மளை தாமே வருத்தி அவர் இடத்துல வேண்டுவதில்லை, வசனத்தோட பொருத்தி அவரோட வேண்டுவது. அல்லேலூயா. நம்மளை நாமே வருத்திக்கிட்டு ஒரு காரியத்தை அவரிடத்துல கேட்பதற்கு பதிலாக கொடுக்கப்பட்ட வசனத்தில் நம்முடைய வாழ்க்கையில பொருத்தி அவரோட கேட்பது நம்முடைய உபவாசமாக இருக்கிறது. நல்ல செய்திகளை நாம் கேட்டேன். நான் இந்த உபவாசம்ங்கிறதுனால உபவாசத்தோடு கூட செய்திகளை நான் பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படலை. ஏனென்றால் நீங்கள் உபவாசம் பண்ணுவது, உபவாசம் பண்ணாமல் இருப்பது அது உங்களுக்கும் பிரியமானவர்கள் கூடது. அல்லேலூயா. எனக்கு தொடர்ந்து என்னுடைய செய்திகளை நான் கொடுப்பது வேற மாதிரி அனுபவத்துக்குள்ளதானே இருக்கும். எனக்கு இன்றைக்கு புதிதாக ஒரு சின்ன சப்ஜெக்ட், ஆழமான கருத்து, புறஜாதிகளுக்குள்ள தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்து செய்த முதலாம் அற்புதத்திலே இருக்கிறது என்று நாம் இந்த செய்தி மூலமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் உற்சாகமா இருக்கிறீங்க? கரங்களை தட்டி அல்லேலூயா. உற்சாகமா இருக்கிறீங்களா? கரங்களை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டலாமே, கர்த்தர் மகிமைப்படுத்தும். ஏன் கரங்களை தட்ட சொல்றாங்கன்னா, கரங்களை தட்டினா ஹார்ட் பீட்டுக்கு நல்லது. அல்லேலூயா. கரங்களை தட்டுனா என்ன ஆகுது? ஹார்ட் பீட்டுக்கு நல்லது. இந்த கையில நரம்பு அதிகமாக இருக்கிறது. மிக முக்கியமா ஒரு ஹார்ட் அட்டாக் வருதுன்னா முதல்ல எதை பாதிக்கும்னா கையை தான் பாதிக்கும். வலது கையில அந்த மரப்பு மரத்தை போல ஒரு உணர்வை வந்து இந்த கையில லெப்ட் ஹேண்ட்ல மரத்ததை போல. காரணம், இருதயத்துல ஒரு பிரச்சனைனா முதல் பாதிப்பு கைக்கு தான். அதே இருதயத்தை சந்தோஷப்படுத்துற முதல் நபர் யாருன்னா கைதான். யாரு உற்சாகமா கைகளை தட்டி கரங்களை மகிமைப்படுத்துறாங்களோ ஆண்டவருக்கு நல்லதை விட நமக்கு இதயத்துக்கு என்ன இருக்கு, ரொம்ப நல்லதாக இருக்கு. கர்த்தர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியமும் நமக்கு நன்மையா இருந்தா சொல்லி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சரி, செய்திக்குள்ள போலாமா? சீக்கிரமா முடிக்க விரும்புகிறேன். தூங்காதீங்க, விழித்திருங்க. ஆஹ் சிறிது நேரத்தில் நான் முடிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சின்ன சம்பவத்தை நான் பார்க்க முடிகிறது. யோவான் இரண்டாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது.
உம் உம் உம்
இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள்.
ஆஹ் உம்
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
இயேசுவும் அந்த சீசர்களும் கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட போது இயேசு தாய் அவரை நோக்கி, இவர்கள் திராட்சரசம் இல்லை என்றார்கள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார்.
யூதர்கள் தங்கள் முறைமைகளை சுத்திகரிக்கும் முறைமையின்படி ஒவ்வொருவரும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளளத்தக்க ஆறு கச்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரை நோக்கி, ஜாடிகளை தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அப்பொழுது அவைகள் நிரம்பி நிரப்பினார்கள். அவர்களை அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது கொண்டு பந்தி ஊசிப்புக்கார இடத்திலே கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சை ரசம் சுவையாக இருந்தது. அல்லேலூயா. இதுல பார்க்கின்ற பொழுது, இந்த வசனத்தை வாசிக்கின்ற பொழுது உங்கள் இருதயத்துக்குள்ள ஒரு அற்புதம் நடந்த சம்பவம் போல இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல கானா ஒரு கல்யாண வீட்டுல ஒரு அற்புதத்தை இயேசு கிறிஸ்து செய்தது போல ஒரு மேலோட்டமான ஆவிக்குரிய காரியங்களை நாம் நினைத்து கொண்டு ஆவிக்குரிய காரியங்களை நாம் என்ன பண்றோம், அதை எடுத்துக்கொள்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன். இப்ப உதாரணத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். ஒரு ராஜா என்ன பண்றாரு, ஒரு பெரிய மலை சுவிட் அவருடைய பிறந்த நாளுக்கு கொண்டாடுறாரு. பெரிய மலை போல அந்த சுவிட்டை மலை போல குமிச்சு வச்சிருக்கிறார். இனிப்பு இருந்தா அந்த இடத்துல என்ன வரும்? எறும்பு கண்டிப்பா வரும். அப்ப மலை போல இருக்கிற இனிப்பை பாதுகாக்க ஆஹ் கேக்குறாங்க, சீடர்கள்ட்ட கேக்குறாங்க, எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னான்னா அவருக்கு சொல்றாங்க, ஐயா ஒன்னும் கவலைப்படாதீங்க, இந்த மலை சுவீட்டு மலைகளை பாதுகாப்பதற்கு என்ன பண்ணணும், ஆஹ் எறும்புல படையெடுத்து வருது, வீணாக்கிடும் போல இருக்கு, அதை பாதுகாக்க என்ன வழின்னு கேட்டோம்னா அவர் சொல்றாரு, ஆஹ் ஒரு சின்ன ஜீனி எடுத்து அந்த சுவீட்டு மலை ஓரமா சுத்தி கொட்டி விட்டுருங்க அப்படின்னாங்க. என்னங்க ஐயா அப்படிங்கிறீங்க? கொட்டி விடுங்க பாக்கலான்னு. அதே மாதிரி கொட்டி விட்டாங்க. வந்த எறும்பு எதை எடுத்தது? ஜீனியை தான் எடுத்தது. ஆனா அதற்குள்ளாக இருக்கிற பல பல இனிப்பு வகைகளை நாம் எடுக்க மறந்து விடுகிறோம். பிரியமானவர்களே, மேலோட்டமான ஆவிக்குரிய காரியங்கள் ஒரு எறும்பு ஜீனி எடுத்துக்கொண்டு போவதற்கு சமமாக இருக்கிறது. அது ஆவிக்கான உறவு தான், ஆவிக்கான பிரமாணம் தான், அது இனிக்கதான் செய்யும், அதுவும் இனிப்பு பொருள் தான். ஆனா ராஜா எப்படி ஏமாற்றி பெரிய சுவீச்சு மலையில பாதுகாத்தாரோ அதே போல உள்ள உள்ள பல பொக்கிஷங்கள் இனிப்பு மலைகள் போல நமக்கு இருக்கிறது. நாம் எடுப்பது ஒரு சின்ன சீனியை போலதான். நான் பிரியமானவர்கள் உள்ள போய் பார்க்கின்ற பொழுதுதான் அது பிரமிப்பாக இருக்கிறது. மலை போல இருக்கிற இனிப்பு பலகாரங்கள் பல வகைகளாக இருக்கிறது. இந்த காரியத்தை பார்க்கும்போது ஏதோ கானாவூர்ல ஒரு திருமணமான நிகழ்ச்சியில இயேசு கிறிஸ்து அர்ப்பணம் செய்து ஒரு தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றியது போல இருக்கும். ஆனால் புறச்சாதிகளுக்குள்ள சுவிசேஷத்தை கர்த்தர் இதிலே தெரிய வைத்திருக்கிறார் என்று சொன்னால் மிக முக்கியமாக நீங்கள் சற்று தியானித்து பார்க்க வேண்டும், கூர்ந்து கவனிக்க வேண்டும். எப்படி இதுல ஒரு அற்புதம் நடந்த இடத்துல புறஜாதிகளுக்கு எப்படி ஒரு சுவிசேஷம் வந்தது, இந்த புறஜாதிகளுக்கு எப்படி ஒரு காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நான் சொல்லுகிற இந்த காரியங்களுக்கு பின்பு இதை வேற மாதிரியாக நீங்கள் அதை யோசித்து பார்க்க முடியும். வேற மாதிரி இப்படி இருக்கிறதா என்று நீங்கள் அதிலே பார்க்க முடியும். நான் வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து ஆஹ் ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட பாருங்க, ஆஹ் வாசிக்கிறோம். திராட்சரசம் குறைவுபட்ட போது, அழகான அந்த வார்த்தைகளை கண் நன்கு கவனிக்கணும். திராட்சரசம் குறைவுபட்ட போதுதான் இருக்கு.
ஆனா இயேசுடைய தாயனுடைய மரியா ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்கு பாருங்களேன். இயேசுவின் தாய் அவரை நோக்கி அவருக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். டிஃபரன்ஸ் வேரியேஷன், டிஃபரன்ஸ். அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் குறைவு, ஆனா மரியா சொன்ன ஸ்டேட்மெண்ட் இல்லை. பாருங்களேன், வார்த்தை எப்படி கர்த்தர் ஒளித்து வைத்திருக்கிறார் என்று பாருங்களேன். நல்ல கவனமாக வாசிச்சாலும் தெரியும். ஆனா மற்றவர்கள் சொல்றாங்க திராட்சை ரசம் குறைவா இருக்கிறது, ஆனா மரியா சொல்றாங்க திராட்சை ரசம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இதுல எது உண்மை எது பொய் என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இந்த காரியத்தை சொன்னதுக்கு அப்புறம் இது ஆழமாக நீங்க புரிந்து கொள்வீர்கள். காரணம், இயேசு கிறிஸ்து திராட்சரசம் அற்புதம் செய்வதற்கு முன்பதாக ஒரு பாத்திரத்தை பார்க்கிறார். அதே போல என்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வதற்கு முன்பதாக என்னை அவர் ஒரு பாத்திரமாக பார்க்கிறார். என் வாழ்க்கையில பாவம், சாபம், சில பாவக்கட்டுகள், மீறுதல்கள், உடன்படிக்கை, சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் அது குறைவா இருந்துச்சுனாலும் அற்புதத்தை கர்த்தர் செய்யவே இல்லை. காரணம், அவர் நம்முடைய வாழ்க்கையில பாவம் அதிகமா இருந்தது, இப்ப கொஞ்சம் தான் இருக்கு. ஆனா அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? பாவம் முழுவதுமாய் தீர வேண்டும். திராட்சரசம் குறைவுபட்டது என்று இவங்க சொல்றாங்க. ஆனா மரியா ஸ்டேட்மெண்ட் இல்ல. என்ன காரணம்னா, மரியா சொன்னது ஒரு ஜாடியில கம்ப்ளீட்டா இல்லாம போனாதான் இயேசு அற்புதம் பண்ணுவாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. என்னுடைய பாவமா அப்படிதான் என்னுடைய பா என்னுடைய பாத்திரம், என்னுடைய பாவ பழக்கங்கள், என்னுடைய சாபங்கள், என்னுடைய அக்கிரமங்கள், என்னுடைய மீறுதல்கள் முன்ன விட இப்ப குறைஞ்சிருக்குங்க. ஆனா என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கல. காரணம் என்ன? அது கம்ப்ளீட்டா மாறணும், டோட்டலா இல்லாம போகணும். அதுதான் ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்ப ஒரு ஒரு கட்டத்துல இந்த பாவ வாழ்க்கை அப்படியே குறைஞ்சு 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 வந்தது உண்மைதான். ஆனா கொஞ்சோண்டு இருக்குல்ல. ஆனா இப்ப நம்ம என்ன சொல்றோம்? என் வாழ்க்கையில பாவம் இல்லை, என் வாழ்க்கையில சாபம் இல்லை, என் வாழ்க்கையில மீறுதல் இல்லை என்று சொல்லி நம்மை நாமே ஏமாத்தி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, பாருங்களேன், இயேசு அந்த இடத்துல அற்புதம் செய்யலைங்க. ஏன் காரணம் என்ன? இந்த பாத்திரம் ஏற்கனவே ஒரு பழைய பாவத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய பாத்திரமானது கம்ப்ளீட்டா மாறணும். அப்பதான் அவர் அற்புதம் செய்வார். அவர் ஜீரோவிலிருந்து உங்களை ஹீரோவாக்க மாற்றுகிறார். என்னுடைய பாவமான வாழ்க்கையில இருக்கிற ஜீரோவா என்னுடைய வாழ்க்கையில இருந்தால் அவர் ஹீரோவாய் உங்களை மாற்ற விரும்புகிறார். இதை தெரிஞ்சு கொண்டுதான் மரியா சொல்றாங்க, அங்க திராட்சை ரசம் இல்லை என்றார். உடனே இயேசு கிறிஸ்து தெரியும், அங்க குறைஞ்சிருக்குல்ல, குறைவா தானே இருக்கு, இல்லைன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? அப்ப இயேசு சொல்ற மறுபதிலே பாருங்க, அதற்கு இயேசு, ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை.
நம்முடைய வாழ்க்கையில பாவமான சில மீறுதலான வாழ்க்கையில பாவம் கொஞ்சம்தான் இருக்கிறது என்று சொன்னால் கர்த்தருடைய செய்யக்கூடிய அற்புதங்கள் வேலை இன்னும் உங்கள் வாழ்க்கையில் வராது. காரணம், கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? பாவம், சாபம், மீறுதல், அக்கிரமங்கள், துன்மார்க்கம் எல்லாமே கம்ப்ளீட்டா வாழ்க்கையில மாற வேண்டும். பிரியமானவர்கள், டோட்டல் கம்ப்ளீட்டா மாறணும். அவர் பார்க்கிறார், இந்த பாத்திரம் பாவத்துல இருந்தது, நூறு சதவீதம் பாவமாய் இருந்தது, இப்ப குறைஞ்சு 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 அஞ்சு சதவீதம் தான் இருக்கிறது. ஆனா கம்ப்ளீட் ஆகுற வரையும் பாக்குறார். என்ன ஆகணும்? டோட்டலா கம்ப்ளீட் ஆகணும். அப்ப டோட்டலா கம்ப்ளீட் ஆக முடியும்னா முடியும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது, பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும் என்று. ஆல்ரெடி அவன் பரிசுத்தமா இருக்கிறான், ஏன் பரிசுத்தம் ஆகணும்? பரிசுத்தமா இருக்கிறவர்கள் மத்தியிலையும் சில பாவ பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், ஒரு மீறுதல்கள் இருக்கலாம், ஒரு துன்மார்க்கம் இருக்கலாம். ஆனாலும் அவங்க என்ன பண்ணணுமா? கம்ப்ளீட்டாக மாற வேண்டும். நான் இன்னும் இதை எப்படி புறஜாதிக்குள் இந்த ரட்சிப்பு போனது என்று நான் இன்னும் அந்த சத்திய செய்திக்குள்ளே வரவில்லை. நான் இதை சொல்லி ஒவ்வொன்றாய் முடிக்கும் போதுதான் இதனுடைய ஆழமான சத்தியங்கள் உனக்கு புரியும். இப்ப பாருங்களேன், கம்ப்ளீட்டாக மாற வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். என் வாழ்க்கையும் அப்படிதாங்க. ஆண்டவர் நம்முடைய பாவ இந்த பாத்திரத்தை பார்க்கின்ற போது இந்த பாத்திரத்துக்குள்ள இருக்க பாவங்கள் கம்ப்ளீட்டா மாறுற வரையும் அவர் பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறார். நான் மாறுகிறோமா? நான் மாறுகிறேனா? இல்ல ஒரு ஸ்டேஜ்ல அந்த பாவத்தோடு அப்படியே நான் இருந்து கொண்டிருக்கிறேனா? பிரியமான யோசித்து பார்க்க வேண்டும். நான் இருபது வருடம் இருபத்தஞ்சு வருடம் ஞானஸ்நானம் எடுத்து இந்த சபையிலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருந்தாலும் இன்னும் பாவத்தை விட்டு முழுவதுமாய் மாறுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளே நான் எப்போது கடந்து வரப்போகிறோம்? பிரியமானவர்களே, மாறி பாருங்க, அதனுடைய மகிழ்ச்சியை கர்த்தர் வேற மாதிரியாக நம்ம இதயத்திலே கொடுப்பார். இப்ப பாருங்க, யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படி, அல்லேலூயா, அந்த கம்ப்ளீட்டான பாத்திரத்தை அவர் பயன்படுத்தலைங்க. அது பழைய பாத்திரம் தான், அது பாவமான பாத்திரம் தான். அதே பாத்திரத்துல மீண்டும் தண்ணீரை ஊற்ற சொல்லவில்லை. எந்த பாவமான பாத்திரம் இருக்கிறதோ அது டேமேஜ். இனி கர்த்தர் அது உனக்கும் சம்பந்தம் இல்லை என்று வேறு இருக்கிறார். இப்ப பாருங்க, ஒருவேளை அந்த பாத்திரம் குறைவுபட்ட உடனே அதுல தண்ணீரை ஊற்ற சொல்லி இருக்கலாம். கம்பி முடிஞ்சிச்சு இல்லையா? அப்போ அதே பாத்திரத்துல ஊத்த தண்ணீரை ஊத்தி திராட்சை ரசமாய் மாற்றி இருக்கலாம். ஆனா கம்ப்ளீட்டா இல்லைங்க, அந்த பாத்திரம் வேண்டாம், அது பாவமான பாத்திரம். அது கொஞ்சம் கொஞ்சம் குறைவு வந்துச்சு. இப்ப என்ன ஆயிட்டு, அந்த குறைவான பாத்திரமும் கம்ப்ளீட்டா இல்லாம இருக்கு. ஆனா அது எனக்கு வேணாங்க அந்த பாத்திரம்.
புரியுதா நான் சொல்றது? ஒண்ணுமே இல்லாத பாவமான பாத்திரம் தான், குறைஞ்சிட்டு சுத்தமா இல்லதான். ஆனாலும் அந்த பாத்திரத்தை நான் தொடுவதில்லை. எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலையும் பாவம் இல்லாமல் ஒரு பாத்திரமாக இருந்தாலும் ஏற்கனவே உள்ள அந்த பாவமான பாத்திரம் முழுவதும் இல்லாம இருந்தாலும் கர்த்தர் அதை அற்புதம் செய்யவில்லை. காரணம், வேறொரு புதிய பாத்திரமாய் கர்த்தர் உன்னை வடிவமைத்திருக்கிறார். வேறொரு புதிய பாத்திரமாய் கர்த்தர் உன்னை வடிவமைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, பாவமான பாத்திரம் உனக்கும் சம்பந்தமே இல்லை. பாருங்களேன், அதே குறைவுபட்ட பாத்திரத்துல கர்த்தர் தண்ணீரை நிரப்ப, இயேசு கிறிஸ்து தண்ணீரை நிரப்ப சொல்லி அதில் அற்புதம் பண்ணல. எங்க இருந்து எடுக்கிறார் பாத்திரத்தை? திருமண வீட்டுல பல பாத்திரங்கள் இருக்கும், அழகு பொருட்கள் இருக்கும், அழகான பாத்திரங்கள் இருக்கும், மணமகன் மணமகளுக்கு கொடுக்கிற பாத்திரங்கள் இருக்கும், உயர்ந்த பாத்திரங்கள் இருக்கும். ஆனாலும் யூதர்கள் சுத்திகரிக்கிற முறையின்படி எப்படி வீட்டுக்குள்ள வருகின்ற பொழுது மாத்திர வாசல்ல ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க. அந்த பாத்திரத்துல என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி எடுத்து வெளியில போயிட்டு போது அந்த நாட்கள்ல கா செருப்பு கிடையாது. அப்ப இருக்கக்கூடிய கிருமிகளை சுத்தம் செய்வதற்காக வைக்கப்பட்ட பாத்திரத்துல என்ன பண்ணுவாங்க, இந்த கை கால்லாம் கழுவிட்டு உள்ள வருவாங்க. அந்த பாத்திரத்தை எடுக்க சொல்கிறார் பிரியமானவர்களே. இப்பதான் புறஜாதிக்குள் இந்த ரட்சிப்பு அங்க போகிறது. ஒன்றுக்கும் உதவாத, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாம குப்பையாக இருக்கிற எந்த ஒன்று எப்படி தங்களை சுத்திக்கிறது யாரெல்லாம் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு அந்த திருமண நிகழ்ச்சியில அநேக பாத்திரங்கள் இருந்தாலும் இது ஓரமாக வைக்க வைக்கப்பட்ட பாத்திரம். இந்த பாத்திரம் ஓரமாக இருந்தது, ஆனா அழகான பாத்திரங்கள் அது இருந்தது. இப்படி ஒதுக்கப்படுகிற பாத்திரங்கள் இந்த புறஜாதிகளிடத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புதிய திராட்சரசம் வார்த்தையை கொடுக்கும்போது பல தீர்க்கதரிசிகள் பல ஊழியக்காரர்கள் எழுப்பும்படி கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, இதாங்க சத்தியம். புறஜாதிகள், கானானிய ஸ்திரீகள், விபச்சார ஸ்திரீகள் இப்படி என்று கேவலப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு ஓரமாக ஒதுக்கி வைக்கப்பட்ட புறஜாதிகள் இடத்திலிருந்து சுவிசேஷம் இஸ்ரவேலுக்கு போக வேண்டும் என்பதற்காக அந்த பாத்திரத்திலிருந்து புதிய திராட்சை ரசத்தை மணவாளனுக்கு கொடுத்தது போல புறஜாதிகள் இந்த திராட்சை ரசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்க கோடி கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு திராட்சை ரசத்தை வார்த்தை கொடுக்கும்படி நம்மை நாமளே வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதுக்கு தாங்க எதை எடுக்க சொல்றாரு தெரியுமா? புறஜாதியாக இந்த பாத்திரத்தை எடுக்க சொல்லுகிறார். ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்க இந்த பாத்திரத்தை எடுக்க சொல்லுகிறார். இப்ப புரியுதா ரட்சிப்பு எங்க இருந்து எங்க போகிறது என்று? இது அற்புதம் மாதிரி தெரியலைங்க. ஏதோ பிளான் பண்ணி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறது போல இருக்குங்க. அற்புதம் மாதிரி தெரியல, ஆனா அற்புதம் போலதான் தெரிகிறது. பாருங்களேன், ஒதுக்கி வைக்கப்பட்டு வேண்டாம் என்று திருமண வீட்டுல அநேக பாத்திரங்கள், அழகான பாத்திரங்கள் இருந்த போதும் கூட யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கிற முறை வைக்கப்பட்டிருந்த ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, வேண்டாம் என்று புறம்பாக்கப்பட்டிருக்க பாத்திரத்திலிருந்து புதிய திராட்சரசத்தை கர்த்தர் உண்டு பண்ணினார். சொன்னாங்க, இஸ்ரவேலுக்குள்ள இருந்த திராட்சை ரசத்தை விட புறஜாதிக்குள்ள இருந்த திராட்சை ரசம் மிகவும் சுவையாக இருந்தது என்று.
பிரியமானவர்களே, அவர் மணவாளன், நான் மணவாட்டி. இந்த புதிய பாத்திரத்திலிருந்து புதிய திராட்சை ரசம் சுவிசேஷமா இந்தியாவிலிருந்து அதிகமாகி போகிறது நான் பார்க்க முடிகிறது. பாருங்களேன், அற்புதம் போல தெரியலைங்க, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வைத்திருக்கிறார். வாசிக்கிறேன் பாருங்க. அவர்கள் யூதர்கள் தங்களை சுத்திகரிக்க விரும்பும்படியே ஒவ்வொருவரும் இரண்டு மூன்று குடங்கள் கொள்ளத்தக்க ஆறு காச்சாரிகள் கற்சாடிகள் அங்கே இருந்தது. இயேசு வேலைக்காரை நோக்கி, ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். ஏற்கனவே குறைவுபட்ட பாத்திரத்துல இல்லைங்க, ஏற்கனவே வெறுமையாக்கப்பட்ட பாத்திரத்துல இல்லைங்க. குறைவுபட்ட பாத்திரமா வெறுமையாக்கப்பட்ட பாத்திரமாக இருந்தாலும் ஒன்றுக்கும் உதவாத இந்த பாத்திரத்திலிருந்து செய்திகளை கொடுக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. லேலுயா, லேலுயா. ஏதோ நாங்க மூணு பேரும் மாறி மாறி செய்தி கொடுக்கணும் என்பதற்காக அல்ல, ஏதோ எங்களுடைய டேலண்டுகளை வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக அல்ல. பாருங்க, ஒரு கீபோர்டு இந்த இடத்துல ரெண்டு கீபோர்டு, ஒரே பேர் உட்கார்ந்த இடத்துல இன்னைக்கு இருபது பேர் உட்கார்ந்து இருக்கிறோம். ஒரே ஒரு ஸ்பீக்கர் இருந்ததுல இன்னைக்கு வெளியில ஸ்பீக்கர் இருக்கு. அல்லேலூயா. ஒரே ஒண்ணுக்குமே நான் நடந்து வந்த மத்தியில வாகனங்களை வெளியில நிற்கிறது காரணம், இந்த பாத்திரத்திலிருந்து புதிய திராட்சரசத்தை கர்த்தர் வெளியில அனுப்ப போகிறார். இந்த இடத்திலிருந்து புதிய திராட்சரசம் கர்த்தர் வெளியில கொடுக்க போகிறார். பிரியமானவர்களே, எழுந்து நின்று செபித்து முடிக்கலாமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து அலேலூயா, ஹalleluya, ஹalleluya. அப்படியே கொஞ்ச நேரம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அலேலூயா, அலேலூயா. எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்களை திருப்தி அடைந்த விரும்பு கொடுப்பான்.